எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். ஏதோ சிந்தனையில இருக்கீங்க போல இருக்கே.
வணக்கம். இன்று வகுப்புல மூன்றாம் வகுப்பு குழந்தைங்க பத்திய படிச்சு விடை எழுதும் செயல்பாட்டை செய்தாங்க. சில குழந்தைகளுக்கு படிப்பதிலேயே இடர்பாடு இருக்கு. ஆனா பத்திய நல்லா படிக்கும் குழந்தைகள் கூட சரியான விடை எழுத மாட்டேங்கிறாங்க.
இதுதான் உங்க சிந்தனைக்கு காரணமா? என் வகுப்புலயும் ஆரம்பத்துல இப்படித்தான் இருந்தாங்க. ஆனா இப்ப நல்லா அருமையா எழுதுறாங்க.
அப்படியா? நீங்க என்ன செஞ்சீங்க? எனக்கும் சொல்லுங்களேன்.
குழந்தைங்க பொதுவா படிக்கும்போது எழுத்த கூட்டி படிக்கிறதுல தான் கவனம் செலுத்துறாங்களே தவிர பொருளை உணர்ந்து படிக்கிறது இல்ல. அதனால குழந்தைங்க எதை படிச்சாலும் அதன் பொருளை ஒரு முறை மனசுல அப்படியே ஓட்டி பார்க்க பழக்கப்படுத்தினேன். அவங்க ஒவ்வொரு வரி படிக்கும்போதும் இடையிடையே நிறுத்தி அது தொடர்பா ஒரு கேள்வியை கேட்டு விடைய சொல்ல வைப்பேன். இந்த பயிற்சி தொடர்ந்து கொடுத்ததால பொருளை புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, இனி நானும் அப்படியே செய்யறேன்.
இருங்க இருங்க, இன்னும் ஒரு பயிற்சியும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன்.
இன்னொரு பயிற்சியா? அது என்ன?
மீனா இன்று பள்ளியில் நடந்ததை தன் அம்மாவிடம் கூறுகிறாள். இந்த தொடர்ல மீனா தன் அம்மா கிட்ட எதை பத்தி சொன்னா அப்படின்னு கேட்டாலோ, மீனா பள்ளியில நடந்ததை பத்தி யார்கிட்ட சொன்னா அப்படின்னு கேட்டாலோ, அம்மா கிட்ட பள்ளியில நடந்ததை பத்தி சொன்னது யாரு அப்படின்னு கேட்டாலோ, தொடர்ல நேரடியா விடை இருக்குது, அப்படிதானே?
ஆமா.
இப்ப இந்த கேள்வியை பாருங்க. மீனா தன் அம்மா கிட்ட பேசுனது காலையிலையா மாலையிலையா?
மாலையில.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மீனா பள்ளியில நடந்தத பேசுறா அப்படின்னா பள்ளி முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்துதானே பேச முடியும். அப்படின்னா அது மாலை நேரமாகத்தானே இருக்க முடியும்.
சரியா சொன்னீங்க. இது போல ஒவ்வொரு தொடர்லயும் நேரடியா விடைய சொல்ற மாதிரியும் இருக்கும், நேரடியா விடைய சொல்லாம கொஞ்சம் யோசிச்சு விடை சொல்ற மாதிரியும் தகவல்கள் இருக்கும். அதையும் புரிஞ்சிக்க குழந்தைகளுக்கு நாம பயிற்சி கொடுக்கணும்.
இதற்கு எப்படி பயிற்சி கொடுப்பது?
அடிக்கடி சிறு சிறு தொடர்களை நான் எழுதி போடுவேன். அதிலிருந்து நேரடியா அப்படியே விடை சொல்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் யோசிச்சாதான் விடை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை கேட்டு கேட்டு குழந்தைகளோட அது குறித்து பேசுவேன்.
அட, இது நல்லா இருக்கே. இனி நானும் என் வகுப்பு குழந்தைகளுக்கு இது போன்ற பயிற்சிகளை கொடுத்து பத்திய படிக்க பழக்கப்படுத்துவேன்.
நல்லது, சிறப்பா கொண்டு செல்வோம்.